அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கங்கள். நண்பர்கள் ஜேடி ஜெர்ரி அவர்களுடைய தந்தையாரின் நினைவாக அமைக்கப்பட்ட அறக்கட்டளையின் முதல் விருதை எனது மதிப்புக்குரிய நண்பரும் எழுத்தாளருமான திரு திலீப் குமார் அவர்கள் பெற்றுக்கொள்கிறார்கள். அவர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களையும் வணக்கங்களையும் இந்த தருணத்திலே தெரிவித்துக் கொள்கிறேன். திரு ஜேடி அவர்களுடைய தாத்தா, பெரிய தாத்தா TS Duraisamy அவர்கள் எழுதிய கருங்குயில் குன்றத்து கொலை என்ற நாவல் கிட்டத்தட்ட முக்கால் நூற்றாண்டுக்கு பிறகு இப்போது மறுபதிப்பாக வருகிறது. இதற்கு நான் ஒரு முன்னுரை எழுதியிருக்கிறேன். இந்த நூலின் வெளியீட்டு விழா இங்கே நடக்கிறது. அதற்கும் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நண்பர்களே, கருங்குயில் குன்றத்து கொலை என்ற இந்த நாவல் ஒரு வணிக நாவல். தமிழில் வணிக இலக்கியம் அல்லது வணிக கலை உருவாகக்கூடிய ஒரு தொடக்க புள்ளியை சார்ந்த படைப்பு இது. பொதுவாக நெடுங்காலமாக சிற்றிதழ் சார்ந்த எங்களை போன்ற எழுத்தாளர்களுக்கு வணிக கலை மீது ஒரு விதமான கசப்பும் எதிர்ப்புணர்வும் புறக்கணிப்பும் இருந்து வந்தது. இதற்கு காரணம் என்னவென்றால், நீண்ட காலமாகவே வணிக எழுத்தாளர்களை கலைஞர்கள் என்றும் இலக்கியவாதிகள் என்றும் இலக்கிய மேதைகள் என்றும் தூக்கி வைத்து மேலான இலக்கிய படைப்புகளை நிராகரிக்கக்கூடிய ஒரு போக்கு தமிழில் இருந்து வந்தது. ஒரு 20 வருடங்களுக்கு முன்பு தமிழ் தலை சிறந்த எழுத்தாளர் யார் என்று கேட்டால் வணிக எழுத்தை எழுதிய ஒரு சிலருடைய பேரைத்தான் சொல்வார்கள். சுந்தர ராமசாமி பேரையோ புதுமைப்பித்தன் பேரையோ சொல்ல மாட்டார். அதற்கு எதிராக உருவான ஒரு எதிர்ப்பு தான் வணிக இலக்கியத்தின் மேலான ஒரு புறக்கணிப்பாக சிற்றிதழ் சூழலில் உருவாகி வந்தது. இன்றைக்கு அந்த நிலைமை இல்லை. இன்றைக்கு ஓரளவு வாசிக்கக்கூடிய எந்த வாசகனும் இலக்கியவாதிகளின் பேர் என்றால் ஏதோ வகையில் இலக்கியவாதிகளின் பெயரைத்தான் சொல்கிறார். இந்த மாற்றம் நிகழ்ந்த பிறகு இப்போது நாம் வணிக இலக்கியத்தை பற்றி நமக்கு இருந்த நெடுங்காலமான புறக்கணிப்பு மனப்பான்மையை விட்டுவிட்டு அதை இன்னும் கூர்ந்த ஒரு அவதானிப்புக்கு ஆளாக்க வேண்டும் என்ற எண்ணம் எனக்கு இருக்கிறது. தொடர்ச்சியாக கேளிக்கை எழுத்தை, வணிக எழுத்தை இப்போது கூர்ந்து கவனித்து வருகிறேன். என்னுடைய சமீபகால நூல்களில் இதை பற்றி ஓரளவுக்கு எழுதியிருக்கிறேன். 3 நாட்களுக்கு முன்னால் குமுதம் ஒரு இணையதளத்திலே ஒரு வெப் டிவி ஒன்று இருக்கிறது. அதில் ஒரு உரையாடலுக்காக நான் சென்றிருந்தேன். நேரடியாக வாசகர்கள் என்னிடம் கேள்விகளை கேட்கலாம் என்று சொன்னார்கள். பலர் கேள்விகளை கேட்டார்கள். கனடாவிலிருந்து ஒரு வாசகர் கேட்ட கேள்வியில், வணிக கலையினுடைய ஒரு பகுதியாக நீங்கள் மாறிவிட்டீர்கள். நான் கடவுள் என்ற படத்திற்கு நீங்கள் எழுதுகிறீர்கள், அதற்கு அடுத்த அப்படியா இன்னொரு படத்துக்கு எழுதுகிறீர்கள். இது எனக்கு மிகப்பெரிய ஏமாற்றமாக இருக்கிறது. நான் கேட்டேன், வணிகக்கலை உங்களுக்கு ஏன் அவ்வளவு கசப்பை ஊட்டுகிறது? அது மக்களுக்கு எதையுமே செய்யலை, எந்த மெசேஜும் கொடுக்கல, மக்களுக்கு அது தீங்கிழைக்குது, ஆபாசமாக இருக்குது, ஒரே டான்ஸு பாட்டு கூத்தா இருக்குது. ஆகவே எங்களுக்கு அதை நாங்கள் நிராகரிக்கிறோம், அது மேலே இருக்க அவர்ஷன் இருக்கு என்றார். நான் சொன்னேன், வணிக கலையை மேலான கலை என்றும் மேலான இலக்கியம் என்று நினைப்பது எந்த அளவுக்கு தவறானதோ அந்த அளவுக்கு அது சமூகத்துக்கு தேவையில்லை என்று நினைப்பதும் தவறானது. பொதுவாகவே பண்பாட்டு கவலையை வெளிப்படுத்தக்கூடியவர்கள் வணிக இலக்கியம் வணிக கலைகளை சார்ந்து சில மனக்குறைகளை சொல்வதை ஒரு மோஸ்தராக வைத்திருக்கிறார்கள். இன்றைக்கு என்னங்க படம்லாம் ஒரே பாட்டாக இருக்குது, ஒரே டான்ஸாக இருக்குது, ஒரே சண்டை காட்சிகள் என்று சொல்கிறார்கள். நான் சொன்னேன், சுத்தமாக வணிக கலைகளை இல்லாத நாடுகளில், வணிக கலைகள் முற்றாக கட்டுப்படுத்தப்பட்ட நாடுகளில் தொலைக்காட்சியிலேயோ அல்லது திரைப்படத்திலேயோ ஒரு வன்முறை காட்சி கூட இடம்பெற அனுமதிக்கப்படாத நாடுகளில், மத்திய ஆசிய நாடுகளில் தான் மிக அதிகமான சமூக வன்முறைகள் நிலவுகின்றன. அங்கு இருக்கக்கூடிய ரத்தம் ஒருபோதும் காய்வதே இல்லை. ஆனால் தொலைக்காட்சி படங்களிலேயோ திரைப்படங்களிலோ நீங்கள் வன்முறையை பார்க்க முடியாது. ஐரோப்பிய தொலைக்காட்சியிலோ ஐரோப்பிய திரைப்படங்களிலேயோ வன்முறை அன்றி வேறு எதுவும் இல்லை என்று சொல்ல அளவுக்கு வன்முறை மிகுந்திருக்கிறது. மிக மிக அமைதியான சமூகங்களாக, தங்களுடைய சமூக முரண்பாடுகளை சுமூகமான முறையில் தீர்த்து கொண்ட சமூகங்களாக அவை இருக்கின்றன. ஆக வணிக கலை என்பது நம்முடைய அகமனதை நாம் ஆடி பாடி சண்டையிட்டு பூசலிட்டு தீர்த்து கொள்ள வேண்டிய ஒரு கனவு வெளியாக இருக்கிறது. ஏதோ வகையில் நமக்குள்ளே இருக்கக்கூடிய அனைத்தையும் வெளியே கொண்டு வந்து நாம் வெளிப்படுத்தி முடித்துக் கொள்ள வேண்டிய ஒரு இடமாக இருக்கிறது. இருட்டிலே ஒரு திரையரங்கில் உட்கார்ந்து திரைப்படத்தை பார்க்கும் ஒருவன், அவன் உள்ளிருந்து உள்ள அனைத்து பூதங்களும் தெய்வங்களும் வெளியே வந்து அந்த திரையிலே ஆடி மறைவதை காண்கிறான். அரிஸ்டாட்டில் சொல்வது போல அது ஒரு வகையான கதார்சிஸ், ஒரு வகையான தூய்மைப்படுத்தல். ஆகவே வணிக கலை என்பது ஒருபோதும் சமூகத்துக்கு எதிரானதாக இருக்காது. வணிக கலையில் இருக்கக்கூடிய மிதமிஞ்சின வன்முறை கூட ஒரு வகையில் சமூகத்துக்கு தேவையான ஒரு மருத்துவ முறையாக இருக்க வேண்டிய எண்ணம் தான் எனக்கு இருக்கிறது. வணிகக்கலையை நாம கூர்ந்து பின்னால் போய் பார்த்தோம் என்றால், எந்த ஒரு சமூகத்தில் நவீனத்துவம் தோன்றி அதன் விளைவாக படிப்படியாக நாட்டார் கலைகள் அழிந்து வருகிறதோ அந்த இடத்திலே வணிகக்கலை தோன்றும். வணிகக்கலை என்பது தொழில்நுட்பத்திற்கும் நாட்டார் கலைக்கும் உயரிய செவ்வியல் கலைக்குமான ஒரு கலப்பாக இருக்கும்.
தமிழ் சமூகத்தை எடுத்துக்கொண்டால் ஒரு 100 வருடங்களுக்கு முன்பு இங்கே நவீனத்துவம் வருகிறது. அதையொட்டி படிப்படிப்படியாக நாட்டார் கலைகள் பின்னுக்கு தள்ளப்பட்டு இல்லாமல் ஆவதை பார்க்கலாம். அந்த இடத்தை வணிக கலைகள் நிரப்புகின்றன. நாட்டார் இலக்கியம் பின்னுக்கு தள்ளப்பட்டு அந்த இடத்தை வணிக எழுத்து நிரப்பியது. அந்த இடைவெளியை நிரப்ப வந்த ஆரம்பகால படைப்புகளில் ஒன்று என்று கருங்குயில் குன்றத்து கொலையை சொல்லலாம். கருங்குயில் குன்றத்து கொலை உருவான நாட்களில் அதற்கு பிறகு தொடர்ச்சியாக பல முக்கியமான படைப்பாளிகள் இந்த வணிக படைப்புகளை எழுதியிருக்கிறார்கள். ஒரு பெரிய ஆச்சரியம் என்னவென்றால், இந்த காலத்தில் எழுதி மிக புகழ்பெற்றிருந்தவர் வடுவூர் துரைசாமி ஐயங்கார் என்ற எழுத்தாளர். நாவல்கள் எழுதி சென்னையிலே ஒரு பங்களா கட்டி சாரட்டு வண்டியோடு வாழ்ந்தார் அவர். இன்றைக்கு எந்த தமிழ் எழுத்தாளரும் அதை கற்பனை செய்ய முடியாது. அவருடைய படைப்புகள் கிட்டத்தட்ட 65 வருடங்களுக்கு பிறகு போன வருடம் புத்தக கண்காட்சியிலே அலையன்ஸ் நிறுவனத்தால் மறுபதிப்பாக கொண்டு வரப்பட்டது. எனக்கெல்லாம் மிகுந்த சந்தேகம் இருந்தால் நான் அவற்றை படித்திருக்கிறேன். அவற்றை படிப்பது அவ்வளவு உற்சாகமானதா என்று எனக்கு தெரியவில்லை. ஆனால் அவை அனைத்தும் மிக பரபரப்பாக விற்று தீர்ந்தன. ஆக அவற்றுக்கு நிரந்தரமாக வாசல் இருந்து கொண்டே இருக்கிறார்கள். ஆக இந்த வணிக கலையில எது இருக்கிறது, என்ன அம்சம் இன்றைக்கும் வாசகர்களை கவராகக்கூடியதாக இருக்கிறது? அவை ஒரு வகையிலே அந்த சமூகத்துடைய கூட்டு ஆழ்மனத்துடைய வெளிப்பாடுகள், ரகசிய மனத்துடைய வெளிப்பாடுகளாக இருக்கு. இரண்டு வகையான அடிப்படை தன்மைகள் இந்த கருங்குயில் குன்றத்து கொலையில் இருக்கிறதாக இந்த முன்னுரையை நான் சொல்லியிருக்கிறேன். ஒன்று ஒரு ஜனநாயகத்தன்மை. அந்த காலத்திலே ஜமீன்தார் ஆட்சி நிலவி வந்தது. இந்த ஜமீன்தார் ஆட்சியின் உள்ளறைகளில் நடக்கக்கூடிய அரண்மனை சதிகள், மோதல்கள் முதலிய விஷயத்துக்கு பற்றி ஒரு அக்கறை, அவற்றை பற்றி ஒரு எதிர்ப்புணர்வு சாமானிய மக்களிடம் இருந்தது. அந்த உணர்வை பிரதிபலிக்கக்கூடிய படைப்புகள் தான் மிக பெரும்பாலான படைப்புகள். அந்த காலத்திலே வந்த மிக பெரும்பாலான வணிக படைப்புகள் ஜமீன்தார் குடும்பத்தின் உள் விவகாரங்களை பற்றியதாக இருக்கு. இரண்டாவதாக, ஒரு சாமானிய மனிதன் கிளம்பி வந்து இந்த பிரச்சனைகளை வென்றெடுக்கக்கூடிய கதைகள் தான் பெரும்பாலும் எழுதப்பட்டது. பல சமயம் அந்த சாமானிய மனிதன் ஒரு சாமானிய மனிதன் அல்ல, அவனும் ஒரு ராஜ குடும்பத்து அங்கம்தான் பிற்பாடு தெரிய வரும். ஆனால் கதையில் எப்போதுமே ஒரு சாதாரண மனிதன், ஒரு சாமானியன் வந்து இந்த அரச அதிகாரத்துக்கு எதிரான ஒரு போராட்டத்தை நடத்துவான். மூன்றாவதாக, இந்த ஆரம்ப படைப்பிலேயே இருக்கக்கூடிய ஒரு விஷயம் வந்து விடுதலையான லிபரேட்டான ஒரு பெண். இந்த படைப்பிலே அலமு என்ற கதாபாத்திரம் வருகிறது. அவள் இலங்கையிலிருந்து தன்னந்தனியாக கிளம்பி தமிழ்நாட்டுக்கு வருகிறாள். ஒரு விடுதி எடுத்து தங்குகிறாள், ஒரு வேலைக்காரியை அமர்த்தி கொள்கிறாள். அப்புறம் வந்து தன்னுடைய தந்தையை நாடு கடத்திய அரண்மனைக்கு சென்று தன்னுடைய தாயின் பணிப்பெண்ணாக அமர்ந்து துப்பறிந்து வில்லன்களை கண்டுபிடித்து அவளை ஒழித்து தந்தையை திருப்பி பதவி கொண்டு வருகிறார். இந்த கதாபாத்திரம் என்ன காரணத்தினால் அந்த காலத்தில் இவ்வளவு பரபரப்பான ஒரு வரவேற்பை பெற்றது என்பது இப்போது ஊகிக்க முடியும். அன்றைக்கு இருந்த பெண்கள் எப்படிப்பட்டவர்கள்?
வீட்டை விட்டு வெளியே வராத பெண்கள், கோஷா பெண்கள், எழுத படிக்க தெரியாத பெண்கள், ஆண்களை நோக்கி ஓரிரு வார்த்தைகளில் முனகி கொண்டிருக்கக்கூடிய பெண்கள், கதவுக்கு பின்னால் இருந்து புடவையின் நுனியாக மட்டுமே காட்சி தரக்கூடிய பெண்கள், இந்த பெண்களுடைய காலகட்டத்தில் இருந்து கொண்டு ஒரு இளம் வாசகன் இது வரக்கூடிய அலமுவை படிக்கும்போது அவனுக்கு வரக்கூடிய கிளர்ச்சியும் மன எழுச்சியும் நம்மால் புரிந்து கொள்ளக்கூடியதுதான். இவையெல்லாம் அந்த காலகட்டத்து மனிதர்களுடைய ஒரு வகையான தேவைகளை, உள தேவைகளை நிறைவேற்றும் பொருட்டு எழுதப்பட்டவை. இன்றைக்கு வரைக்கும் தமிழ் எழுதப்பட்ட பெரும்பாலான துப்பறியும் கதைகளில் இந்த மோடு அப்படியே தொடர்வதை பார்க்கலாம். உதாரணமாக சுஜாதாவுடைய புகழ்பெற்ற முதல் துப்பறியும் நாவல் அனிதா இளம் மனைவி. அதிலே கிட்டத்தட்ட ஒரு ராஜ குடும்பம் தான், ஒரு பெரிய பிசினஸ் குடும்பம். அதிலே அனிதா என்ற பேரழகி ஒரு ராஜகுமாரி, மோனிகா என்ற ஒரு துடிப்பான பேண்ட் போட்ட சிகரெட் பிடிக்கக்கூடிய இளம் பெண் கிளம்பி வந்து அதில் சில விஷயங்களை பண்றார். கிட்டத்தட்ட இந்த மனோபாவம் இன்றைக்கு வரைக்கும் தொடர்வதை காணலாம். கருங்குயில் குன்றத்து கொலை இன்றைக்கும் ஒரு வாசிப்பின்பத்தை அளிக்கக்கூடிய ஒரு கேளிக்கை படைப்பாக இருக்கிறது. நம்முடைய சமூகத்துடைய பல்வேறு ஆழ்மன விஷயங்களை வெளிப்படுத்தக்கூடிய ஒரு முக்கியமான வரலாற்று ஆவணமாகவும் இன்றைக்கு நாம் இதை படிக்கலாம். அதை மறுபதிப்பு கொண்டு வந்த தோழமை பதிப்பகத்தை நான் மனமாற பாராட்டுகிறேன். நண்பர் திலீப் குமார் பற்றி சில சொற்களை சொல்லி முடிக்கலாம் என்று நினைக்கிறேன். திலீப் குமார் அவரை எனக்கு பல வருடங்களாக தெரியும். அவருடைய படைப்புகளை நான் கூர்ந்து கவனித்திருக்கிறேன். இன்றைக்கு அவருக்கு விருது கொடுக்கும்போது காலையில் அவரை பற்றி பேசிக் கொண்டிருந்தேன் அவரிடம். அப்போது சட்டென்று மலையாள இலக்கிய விமர்சகர் குட்டிகிருஷ்ண மேலார் அவருடைய ஒரு கருத்து எனக்கு நினைவுக்கு வந்தது. நமது காவியங்களிலே 9 மெய்ப்பாடுகள், நவரசங்கள் பயின்று வர வேண்டும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இவற்றில் கடைசியான ரசம் என்பது சாந்தம். மரபாகவே ஒரு காவியத்திலே அனைத்து ரசங்களும் முயங்கி ஒன்றாகி கடைசியிலே சாந்தம் என்ற ரசம் மேலோங்கி வர வேண்டும் என்று சொல்கிறார்கள். மகாபாரதத்தில் அப்படி வருகிறது என்பது பொதுவான ஒரு பண்டித கருத்து. குட்டிகிருஷ்ண மாரார் அதை சொல்லும்போது கடைசியாக வரக்கூடிய அந்த 9வது ரசம் என்பது சாந்தமல்ல, அங்கதம்தான் என்று சொல்கிறார். ஐரணி தான் என்கிறார். இந்த அங்கதத்திலிருந்து வரக்கூடிய ஒரு சாந்தம்தான் பெருங்கதா பெரிய பெரிய காவியங்களில் இருக்கிறது என்று சொல்கிறார். இது மிக விரிவாக அங்கே விவாதிக்கப்பட்டது. இதற்கு உதாரணமாக அவர் மகாபாரதத்தை எடுத்துக்கொண்டு மிக விரிவான விளக்கங்களை அளிக்கிறார். ஒரு உதாரணம் சொல்லலாம். மகாபாரதத்திலே நீர்க்கடன் அளிக்கும் இடம். மகாபாரத போர் முடிந்து விட்டது. போர்க்களத்தில் இருந்தவர்கள் மிக பெரும்பாலானவர்கள் இறந்து போய்விட்டார்கள். குருவம்சத்தை சேர்ந்தவர்களுக்கு நீர்க்கடன் அளிப்பதற்கு